Taste Daily.
வெதர்மேன்ஸை வந்து நம்ம இன்டர்வியூ பண்ணோம். அவங்களுடைய ப்ரெடிக்ஷன் கிட்டத்தட்ட 90-95% அளவுக்கு கரெக்டாகவே நடந்துருந்தது. அவங்க சொன்னதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும், அவங்க ப்ரெடிக்ஷன்லாம் ஓரளவு கரெக்டாக நடந்தது. ஆனால் ஒரு வெதர்மேனால் பண்ண முடிஞ்ச ஒரு விஷயத்தை மிகப்பெரிய ஒரு தொழில்நுட்பம் வச்சிருக்கக்கூடிய வானிலை ஆய்வு மையம் செய்ய தவறுது ஏன்? இல்லை, இப்போ இவங்க தானே குழப்பத்தையே அதிகமாக, ஐஎம்டி தானே குழப்பத்தையே அதிகமாக ஏற்படுத்துறாங்க. ஏன்னா மழை வரும்னாங்க, அப்புறம் வராதுன்னாங்க, புயல் வலுவிழக்கும்னாங்க, வலுவிழக்காது, புயலாக மாறும் மாறாது, இப்படி ஏகப்பட்ட விஷயம் ஒரு 6 மணி நேரத்துக்கு ஒரு மாற்றிக்கிட்டே இருந்தாங்கல்ல.
உண்மைதான். இந்த மாதிரி மக்கள் நலம் சார்ந்திருக்கக்கூடிய சயின்ஸ்ல இன்வெஸ்ட் பண்றது இல்லை. ஆனா அதுக்கு பதிலாக ஜியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா என்ன பண்றாங்க, எங்க டங்ஸ்டன் கிடைக்குது, எங்க ஹைட்ரோ கார்பன் கிடைக்குது, எங்க லித்தியம் கிடைக்குங்கிற ஆய்வு அவங்க வெளியிடுறாங்க, அதை வெளியிடுறாங்கல்ல. அப்ப என்னன்னா, சென்னையில நீங்க லெசன் லேர்ன் பண்ணிட்டீங்க, இப்போ மற்ற மாவட்டத்துக்கு இப்பதான் லெசன் லேர்ன் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இதுதான் நம்ம கவர்னன்ஸுக்கு மிகப்பெரிய ஒரு சோகமான விஷயமா பாக்குறோம். ஒவ்வொரு வாட்டியும் உயிர்கள் போனதுக்கு பின்னாடிதான் ஒவ்வொரு லெசன் லேர்ன் பண்றோம்.
திடீர்னு ஒரு லேண்ட்ஸ்லைடு ஏற்படக்கூடிய அளவுக்கு எப்படி அங்கே நடந்துச்சுன்றது முதல் கேள்வி.
அதாவது என்னன்னா, 30 ஆண்டுகள்ல வெதர் ப்ரெடிக்ஷன்ஸ்க்கான இந்தந்த முன்னெடுப்புகளா செய்ய வேணுங்கிற விஷயமே ஒன்றிய அரசுக்கு இப்பதான் வந்திருக்கு. அவங்க இப்பதான் அறிவிக்கிறாங்க. அடுத்ததெல்லாம் சொல்லிருக்காங்க, புது சேட்டலைட் கொண்டு வரணுங்கிறாங்க, டாப்லர் ரேடர்ஸ் கொண்டு வரணுங்கிறாங்க. தமிழ்நாட்டுல எத்தனை ரேடர்ஸ் தெரியுமா இருக்கு? 3 ரேடர் தான் இருக்கு.
சமீபத்தில் இந்த அரேபியாவில் வந்து பனிப்பொழிவு நடந்ததாக இருக்கட்டும், இல்லை வெள்ளம் போனதாக இருக்கட்டும், பாலைவனத்தில் இந்த வெள்ளம் ஆற்று வெள்ளம் அடிக்கிறக்கூடிய அளவுக்கு போவதாக இருக்கட்டும், ஒரு காலநிலை மாற்றம் இதில் என்ன ரோல் ப்ளே பண்ணுதுன்னு ஒன்று இருக்குல்ல. ஏன்னா இவங்க அரசினுடைய திட்டங்கள் சரியாக செயல்படுத்தலை, மனிதர்களுடைய தவறுகள் ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் காலநிலை மாற்றம் எவ்வளோ பெரிய ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்குன்ற கேள்வி வரும்னா அது எப்படி புரிஞ்சுக்கிறது?
2000 கோடி ரூபாய் அதுக்கு வந்து கேபினெட் அப்ரூவல் கொடுத்துருக்காங்க. அதுல என்ன தெரியுமா அவங்க சொல்றாங்க, இன்னைக்கு கிளைமேட்டை ப்ரெடிக்ட் பண்றது ரொம்ப கஷ்டமா இருக்கு, ஃபோர்காஸ்டிங் ரொம்ப கஷ்டமா இருக்கு, கிளைமேட் சேஞ்ச் அதை இன்னும் பாதிப்பை வந்து இன்னும் அதிகப்படுத்துது, இந்த நிலைமையில நம்ம ஃபோர்காஸ்டிங்கை இன்னும் நம்ம வலுப்படுத்த தேவை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தற்போது இருக்கக்கூடிய கிளைமேட் ப்ரெடிக்ஷன் அக்யூரசி ரேட் தெரியுமா, 40 to 50%. Western கண்ட்ரீஸ்ல அவ்வளவு சயின்ஸ் நம்ம வந்து வந்துருச்சு. அப்ப இவ்வளவு இந்த சயின்ஸ் எல்லாம் ரிப்போர்ட்டாவே ஷெல்ஃப்ல அழகா அடுக்கி வைக்கிறதுக்காக இல்லை, எப்படி மக்களை பாதுகாப்பு நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று நம்மளுடைய பாலிசியில அது நம்ம கொண்டு வரணும். அது பாலிசியில ரிஃப்ளெக்ட் ஆகாதனுடைய பிரச்சனை தான் இருக்குது. அப்ப என்னன்னா, எந்த அளவுக்கு நம்ம அரசுகள் இதுல அப்டேட் ஆயிருக்காங்க, பியூரோக்ரஸி எந்த அளவுக்கு அப்டேட் ஆயிருக்கு, லெஜிஸ்லேட்டிவ் பாலிசி சேஞ்சஸ் நம்ம கொண்டு வந்திருக்கும் போது போதுமானதா இல்லை.
I Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் poovulagin nanbargal அமைப்பைச் சார்ந்த vetriselvan அவர்கள். வணக்கம் தோழர், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம்.
மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. தொடர்ச்சியாக நம்ம அந்த மழை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நம்ம ஆரம்பத்திலேருந்தே நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்து thiruvannamalai, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி இந்த 4 பகுதியும் ரொம்ப கடுமையான உள்ள வெள்ளத்தை சந்திச்சிருக்காங்க. குறிப்பாக thiruvannamalaiயில் லேண்ட்ஸ்லைடே ஏற்பட்டிருக்கு. கடந்த காலங்களில் அந்த மாதிரி எந்த ஒரு சம்பவங்களும் அங்கே நடக்கவே இல்லைன்ற மாதிரி தான் தரவுகள் சொல்லுது. திடீர்னு ஒரு லேண்ட்ஸ்லைடு ஏற்படக்கூடிய அளவுக்கு எப்படி அங்கே நடந்துச்சுன்றது முதல் கேள்வி. ரெண்டாவது கேள்வி, மழையை ப்ரெடிக்ட் பண்ணக்கூடிய விவகாரத்தில் நான் ரெண்டாவது பகுதியில் நான் வச்சிருந்தேன். நான் இருந்தாலும் இவ்வளோ மழை வெள்ளம் வர வேண்டிய தேவை என்ன இருக்குது அந்த பகுதிகளில்?
அதாவது இரண்டு விஷயங்கள். ஒன்று வந்து என்னன்னா, எந்த இடமும் இனிமேல் காலநிலை மாற்றத்தினுடைய பாதிப்பு வந்து தப்பி பிழைக்க முடியாது அப்படிங்கிறது ஒரு அறிவுறுத்தல். ஸோ அதாவது என்னன்னா, இங்க மட்டும்தான் மழை வரும், இங்க மட்டும்தான் வறட்சி வரும், இங்க மட்டும்தான் புயல் வருங்கிறது இருக்கு இல்லையா? அப்படியான நிலை அப்படிங்கிறதுல கிளைமேட் எக்ஸ்ட்ரீமிட்டிஸ் எந்த பகுதியில வேணா வரலாம் அப்படிங்கிறது அது புதிய இயல்பை நோக்கி நகரும். ஸோ நீங்க அந்த பர்ஸ்பெக்டிவ்ல இருந்து அந்த ஃபர்ஸ்ட் இதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். ஏன் thiruvannamalaiயில இருக்கு, எப்படி விழுப்புரத்துல 50 சென்டிமீட்டர் மழை பதிவாயிருக்கு, பாண்டிச்சேரி 40 சென்டிமீட்டர், ஊத்தங்கரையில் 50 சென்டிமீட்டர் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? காலநிலை மாற்றம் இதைத்தான் செய்கிறது. அதாவது எந்த ஒரு இந்த நாள் வரைக்கும் நமக்கு தெரிந்திருக்கக்கூடிய எல்லா கிளைமேட்டிக் ப்ரெடிக்ஷன்ஸுமே வந்து மாற்றி அமைக்கிறது. இனிமேல் புதிய இயல்பு அப்படிங்கிறது இப்படிதான் இருக்கும் அப்படிங்கிறது. ஸோ இந்த டிரான்சிஷன், இந்த கிளைமேட்டிக் சயின்ஸை வந்து ஃபர்ஸ்ட் நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். அதாவது மாறி வருகின்ற புதிய சூழல் அப்படிங்கிறது இப்படிதான் இருக்கு. Global warming and climate change உங்களை இதுதான் பண்ணுது அப்படிங்கிறது பேசிக்கா அந்த புரிதல் வேணும். இது இந்தியாவில் மட்டும் நிகழக்கூடிய நிகழ்வு அல்ல, தமிழகத்தில் மட்டும் நிகழக்கூடிய நிகழ்வு, ஒட்டுமொத்த பூமியிலுமே தான் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. எல்லா பிராந்தியங்களிலுமே அவங்க இது நாள் வரைக்கும் பார்த்திருந்த ஒரு இயல்பு தன்மை மீறி வேற ஒரு இயல்பை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஸோ அப்படிதான் இருக்கு. ஸோ குளோபலா இதை நம்ம வந்து புரிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவதா பொறுத்த வரைக்கும் இந்த மழையினுடைய தன்மை, அது அது இந்தந்த டிஸ்ட்ரிக்ஸ் வந்து போன விதம் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? இப்போ இந்த இதை எப்படி நம்ம வந்து புரிந்து கொள்றது அப்படின்னா, நம்ம லோக்கலா ரீஜனலா நமக்கு என்ன இங்க மாற்றங்கள் இருந்து கொண்டு இருக்குது அப்படிங்கிறது நம்ம இதை புரிஞ்சுக்கலாம். இப்போ வந்து இது வந்து மழை காலம் தான். நமக்கு பேசிக்கா அந்த அண்டர்ஸ்டாண்டிங் நமக்கு வந்து இது மழை காலம் தான். மழைக்காலம் அப்படிங்கிறது முன்னாடி எப்படி இருந்துச்சு, இப்ப எப்படி இருக்கு? பருவமழை அப்படிங்கிறது முன்னாடி எப்படி இருந்துச்சு, இப்ப எப்படி இருக்கு? முன்னாடி பருவமழை அப்படிங்கிறது 3 மாசம் நிறுத்தி நிதானமா நமக்கு வந்து பெய்யும். நமக்கு வந்து புரட்டாசி மாசம் வரைக்கும் வந்து வெயில் தான். அதாவது அக்டோபர், நவம்பர், டிசம்பர் அப்படிங்கிறது மழை, பருவமழைக்கான காலம் சொல்றீங்களா? இந்த அக்டோபர் அப்படிங்கிறது போது வந்து பாத்தீங்கன்னா நமக்கு புரட்டாசி கரெக்டா அந்த அக்டோபர் 15ல முடிஞ்சு அதுக்கப்புறம் ஐப்பசி ஆரம்பிக்குது. இந்த அக்டோபர் 15ல தான் நமக்கு கரெக்டா மான்சூன் அப்படின்னு செட் ஆகும். இப்போ இந்த ஐப்பசிங்கும் போது நமக்கு வந்து அது வந்து அடைமழைக்கான பீரியட். அதுக்கப்புறம் கார்த்திகை வந்து உங்களுக்கு கனமழை. இப்போ கார்த்திகையில நம்ம இருக்கோம். அடுத்து வந்து மார்கழி, மார்கழி குளிர் வரணும். இதுதான் ஒரு சீசனல் சேஞ்ச், நம்மளுடைய ரீஜனல் சீசனல் சேஞ்ச். இது ஏன் நான் வந்து தமிழ் மாதத்துல இருந்து கணக்கிட்டு சொல்றேன்னா, நமக்கு வந்து ஒரு ரெக்கார்டட் ஹிஸ்டரி இருக்குல்ல, ஒரு 150 வருடங்களுக்காக இருக்கக்கூடிய ஒரு ரெக்கார்டட் ஹிஸ்டரி இருக்கு. மான்சூன் இப்படிதான் இருக்கு, இந்த பீரியட் தான் இருக்கு. அதுக்கு முன்பாக இருக்கக்கூடிய எழுதப்பட்ட வரலாறு, வானியல் ரீதியாக இருக்கக்கூடிய வரலாறு அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப கம்மி தான். நம்மகிட்ட இருக்கக்கூடிய வரலாறு இல்லைன்னா சொல்லாடல்கள் தான்.
அப்ப ஆடி மாசம் காத்தடிக்கும், ஆடிப்பட்ட தேடி விதைக்கணும், புரட்டாசி வெயில் வந்து ஆலை புரட்டி போடும், பங்குனி வெயில் பல்லு அடிக்குது, இந்த மாதிரி நிறைய சொல்லாடல் இருக்குங்களா. அப்போ ஒவ்வொரு காலகட்டம் எப்படி இருக்குங்கன்னா அந்த அந்த ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குங்களா, அந்த வரலாற்று ரீதியாக ஒரு ஆந்த்ரோபாலஜிக்கல் சென்ஸ்ல வந்து நம்ம வந்து புரிஞ்சுக்கலாம். ஸோ அப்போ அப்படி இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இப்ப இருக்குதா அப்படின்னு பார்க்கும்போது, இப்படி 3 மாதம் நிறுத்தி நிதானமாக பெய்த பருவமழை அப்படிங்கிற இல்லாம 3 மணி நேரம் கொட்டி தீக்குது. இப்ப திருவண்ணாமலையிலும் கிருஷ்ணகிரியிலையும் ஊத்தங்கரையிலும் இருக்கக்கூடிய என்ன பிரச்சனைன்னா, ஒரு ஷார்ட் டேர்ம்ல ஹெவி ரெயின்ஃபால் அப்படியே அடிச்சு தள்ளுறது அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, அதுதான் மிகப்பெரிய ஒரு பிரச்சனையே வந்தாது. அப்ப இது என்னன்னா கிளைமேட் சேஞ்ச் என்ன பண்ணுதுன்னா இதான் பண்ணுது. ஒரு மழை காலத்தை அதனோட எக்ஸ்ட்ரீம் எண்டுக்கு மாற்றுது, குளிர் காலத்தை அதனோட எக்ஸ்ட்ரீம் எண்டுக்கு கொடுக்குது. இப்ப கார்த்திகை குளிர் எவ்வளவு கொடுமையா இருப்பாங்க, அடுத்து நம்ம மார்கழி குளிரை வந்து நம்ம எதிர்கொள்ள வேண்டியது, அது இன்னும் அதிகமாக இருக்கும் அப்படின்னு நம்ம வந்து அச்சப்பட வேண்டியது இருக்கு. அப்ப என்ன, அவன் எக்ஸ்ட்ரீமிட்டிஸ்க்கு வந்துட்டு கொண்டு போய் சேர்க்கின்ற ஒரு வேலை. அப்ப ரீஜனலா இருக்கக்கூடிய இந்த மாறுதல் இருக்கு. இந்த மாறுதல் எப்படி புரிந்து கொள்ளலாம்னா, ஒரு நமக்கு மான்சூன் அப்படிங்கிறது சைக்ளோனிக் மான்சூன் தான் சொல்லுவாங்க. எப்படின்னா நமக்கு கடல்ல வந்து ஒரு டிப்ரெஷன் வந்து உருவாகும், அந்த டிப்ரெஷன்ஸ் மூலமாக தான் நமக்கு மழைப்பொழிவு அப்படிங்கிறது இருக்கும். இப்போ இந்த டிப்ரெஷன்ஸ் அப்படிங்கிறது வந்துட்டு டீப் டிப்ரெஷனா மாறி அதுக்கப்புறம் வந்து அது வந்து சைக்ளோனா மாறக்கூடிய இன்சிடென்ட் வந்து சமீப காலத்துல அதிகம் இருக்கும். ஒரு மழைச்சூழல் உருவாகுவதற்கு நமக்கு டிப்ரெஷன்ஸ் எப்ப வேணும்னா இங்கிறது இல்லை, டிப்ரெஷன் இல்லாம மழை நமக்கு இருக்கும். ஆனால் டிப்ரெஷன் உருவாகி மழை வருகிற வரத்து நமக்கு அதிகமா இருக்கு. இது ஃபர்ஸ்டாக இருக்கக்கூடிய ஒரு மாறுதல். ஏன் இந்த மாறுதல் நடக்குது அப்படின்னு யோசிக்கும் போது பாத்தீங்கன்னா, கடலுடைய தட்பவெப்ப நிலை அப்படிங்கிறது இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நம்ம இந்தியாவை சுத்தி இருக்கக்கூடிய இந்த பக்கம் அரேபியன் சீ இருக்கு, இந்த பக்கம் வந்துட்டு பே ஆஃப் பெங்கால் இருக்கு, இந்த பக்கம் கீழே வந்து இந்தியன் ஓஷன் இருக்கு இல்லைங்களா. இப்போ இந்த அரேபியன் சீல தான் அதிகமான சைக்ளோன்ஸ் உருவாகுது. சாரி, இது வந்து பே ஆஃப் பெங்கால் தான் உருவாகுது. பே ஆஃப் பெங்கால் பொறுத்த வரைக்கும் என்னன்னா சைக்ளோன்ஸ் எப்பவுமே அதிகமாக உருவாகக்கூடிய ஒரு இடம் தான். ஆனா இப்ப சமீப காலத்துல அது இன்டென்சிட்டி அதிகமாகுதுன்னு சொல்றாங்க. என்ன காரணம் அப்படின்னா, அந்த அரேபியன் சீனுடைய கடலுடைய சர்ஃபேஸ் டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் ஆகுறது ஒரு முக்கியமான ஒரு காரணம். ஒரு புயல் உருவாக வேண்டும் என்றால், ஒரு டிப்ரெஷன் ஃபார்ம் ஆகணும்னா பேசிக் இன்கிரீடியன்ட் கடலுடைய தட்பவெப்ப நிலை அப்படிங்கிறது 26.2 டிகிரி செல்சியஸ் இருக்கணும். ஆனா இன்னைக்கு அது வந்து 28 டிகிரி செல்சியஸ் தான் இருக்கு. அப்போ ஆல்ரெடி ஒரு இன்கிரீடியன்ட் ரெடியா இருக்கு. ரெண்டாவது, ஒரு புயல் உருவாகுவதற்கான ஒரு மலை கூட்டமோ ஒரு மான்சூனோ உருவாகுறதுக்கு 3 விதமான அமைப்புகள் சேர்ந்து செயல்படும். நிலம் சார்ந்திருக்கக்கூடிய அமைப்பு, கடல் சார்ந்திருக்கக்கூடிய அமைப்பு, காற்று மண்டலம் சார்ந்தது. இது 3 சேர்ந்து தான் ரியாக்ட் பண்ணுது. இதை வந்து பயோ ஜியோ கெமிக்கல் ப்ராசஸ் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இப்போ இந்த 3 ப்ராசஸ்மே எப்படி செயல்படுது அப்படின்னு நம்ம வந்து பார்க்கின்ற போது அதுல இருக்கக்கூடிய அந்த ப்ராசஸ்ல வந்து பாத்தீங்கன்னா கடலுடைய தட்பவெப்பநிலை உயர்ந்து கொண்டு வருகிறது. காற்றுல வந்து அதிகமா நம்ம காற்று மாசு வெளியேற்பட்டிருக்கோம் இல்லைங்களா, ஏரோசோல்ஸ் வந்து இருக்கு. இந்த ஏரோசோல்ஸ் வந்து என்ன பண்ணுதுன்னா அது இந்த சைக்ளோனோட இன்டென்சிட்டி அதை அதிகப்படுத்துன்னு சொல்லுவாங்க. நிலப்பகுதியில் நம்ம என்ன பண்றோம், மலைகளை வந்து இடிச்சு வச்சிருக்கிறோம், காடுகளை அழிச்சு வச்சிருக்கோம். அப்போ அதனுடைய இன்ட்ராக்ஷன்ஸ் அப்படிங்கிறதுல அது வேறு விதமா இருக்கு. அப்போ நம்ம இங்க நாம நிலவியல் அமைப்பிலும் கடல் சார்ந்திருக்கக்கூடிய நிலப்பரப்பிலும் காற்று மண்டலத்திலும் ஏற்படுத்தக்கூடிய பாதிப்பு அப்படிங்கிறது இந்த இன்டென்சிட்டி வந்து அதிகமாகுது. அப்ப நம்ம ரீஜனலா இவ்வளவு மாற்றங்களை ஏற்படுத்தி வைத்திருக்கிறோம். உலகில் நடக்கக்கூடிய குளோபல் வார்மிங் அப்படிங்கிறது எல்லாம் சேர்த்து நமக்கு நார்மலாக இயல்பு தன்மையில் இருந்த அந்த பருவநிலையை மாற்றி அமைத்து அது ஒரு பேரிடராக நமக்கு இப்போ தந்திருக்கு.
இல்லை, நம்ம கடந்த காலத்தில் வந்து கடலூர் பகுதிகளில் நம்ம வந்து வெள்ளங்களை பார்த்துருக்குறோம், புதுச்சேரியில் வெள்ளத்தை பார்த்துருக்கோம், இதெல்லாம் ஓகே தான். பட் thiruvannamalai, விழுப்புரம் சொல்லப்போனால் அந்த இடத்துல வெள்ளம் வருவதற்கான வாய்ப்புகளே இல்லை. ஆனால் அந்த இடங்கள்ல இவ்வளோ வெள்ளம், அந்த ஊரே வந்து இன்னைக்கு வந்து ஸ்தம்பிக்கப்பட்டிருக்கு, துண்டிக்கப்பட்டிருக்கு. ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு போகிற அளவுக்கு துண்டிக்கப்பட்டிருக்குல்ல. இவ்வளவு தண்ணி வர வேண்டிய தேவை எப்படி வந்துச்சுன்னு கேட்குறேன் நான்.
அது எல்லாம் நீங்க சொன்ன எல்லா இடங்கள்லயுமே வந்துட்டு ஏதோ ஒரு நதி வந்து இருக்கு. இந்த நதியினுடைய இருக்கக்கூடிய நீர் வரத்து அதிகமா இருக்கு. நமக்கு என்னன்னா, நம்ம வற்றாத ஜீவநதியை நம்ம பார்க்காதவங்க.
ம்.
வருஷம் ஃபுல்லா தண்ணி ஓடுற நதியை நமக்கு வந்து கிடையாது இல்லைங்களா?
ஆமாம்.
காவேரி கூட நம்ம வற்றி போய் தான் வந்து பாக்குறோம். அப்படி நம்ம நார்த் இந்தியால இருக்கிற மாதிரி இல்ல, அப்படியே வருஷம் ஃபுல்லா தண்ணி ஓடிட்டு இருக்கிற மாதிரி பார்க்கல. தண்ணி இல்லாத நம்ம நதிகளை பார்த்து பார்த்து இந்த ஊரெல்லாம் தண்ணியே கிடையாது, நதியே இல்லைன்னு நினைச்சிட்டு இருக்கோம்.
ஓ, நம்மளே முடிவு பண்ணிட்டோம்.
அந்த ஊர்லயே ஆறு இருக்கு, அங்கேயும் அணைகள் இருக்கு பக்கத்துல இல்லைங்களா? இப்ப அணைகள் நிறைந்து வழிகின்றன. இந்த ஆற்றுல தண்ணி போது நமக்கு வந்து புதுசா இருக்கு. விழுப்புரத்துல வந்துட்டு நமக்கு அந்த ரயில்வே பிரிட்ஜ் மேல தண்ணி போற அளவுக்கு இருக்கு இல்லைங்களா?
ஆமாம்.
அது ஆத்துக்கு மேல ஒரு பிரிட்ஜ் இருக்கு. நமக்கு இன்னும் நிறைய பிரிட்ஜஸ் மேலதான் நமக்கு ட்ரெயின் போகுது. ஆனா கீழே எல்லாம் மண் இருக்கிறதுனால நாம சாதாரண நினைச்சிட்டு இருக்கோமே ஒழிய மற்றபடி அப்படி இல்லை. ஆறு எல்லா பகுதியிலுமே இருக்கு. நீர் வழித்தடங்கள் அப்படிங்கிறது எல்லா பகுதியிலுமே இருக்கு. அந்த நீர் வழித்தடங்களில் ஒரிஜினலாக அந்த தண்ணி ஓடிட்டு இருந்தது இப்ப திருப்பி ரொம்ப காலம் கழிச்சு நம்ம இப்ப தண்ணி பாக்குறோம். அது என்னன்னா இப்ப வெள்ளமாக பெருக்கெடுத்து ஓடுது. அப்ப அதுதான் இங்க இருக்கு. அப்ப இது வந்து என்னன்னா, இப்ப வந்து சைக்ளோனுடைய பாதை இருக்குல்ல, இப்ப வந்து இது வந்து ஒரு டிப்ரெஷனா இருக்கின்ற போது அது லேண்ட்ஃபால் ஆகும் போது அதனுடைய வலு இழந்து போய் அது மழை பெய்து விட்டு அப்படியே போயிடும்.
ம்.
அது டிஸ்பர்ஸ் ஆகணும். இதுதான் இயல்பு தன்மை. ஆனா ஒரு சைக்ளோனா இருக்கும்போது அது வந்து கொஞ்ச தூரம் அது டிராவல் பண்ணும். கடந்த காலங்களில் சைக்ளோனை எடுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா அது லேண்ட்ஃபால் ஆனோடனே அதனுடைய வலு இழந்துடும்னு சொல்லுவாங்க. அது ஒரு போக போக அப்படி காற்றினுடைய தன்மையை அடிச்சுட்டு வேகமா அடிச்சுட்டு கொஞ்ச இடத்துல மழை பெஞ்சு போயிடும். ஆனா இன்னைக்கு புயல் என்னன்னா அது அப்படியே டிராவல் பண்ணிட்டு இருக்கு. ஆந்திரா வரைக்கும் போகுது. இது ஆந்திரா கடல்ல கடலை கலந்து அந்த பக்கம் போகுமாங்கிற ஒரு கிளை. பானி புயல் அப்படிதான் பண்ணுச்சு. அது என்னன்னா பே ஆஃப் பெங்கால்ல உருவாகி நம்ம நிலத்தை கடந்து அரேபியன் சீக்கு போய் துபாய் வரைக்கும் போச்சு.
ஆமாம்.
இந்த மாதிரி புதிய பினோமினா இருக்கு இல்லைங்களா? அதாவது என்னன்னா ஒரு புயல் அது தோன்றி எவ்வளவு காலம் வலுவோடு இருக்குதுங்கிறது தோன்றுவதற்கு இதை எடுத்துக்கொண்ட ஒரு காலகட்டம், அது டிராவல் பண்றதுக்கு எடுத்துக்கொள்ள காலகட்டம், கடைசி அது கம்ப்ளீட் டிஸ்பர்ஸ் ஆகிற எடுத்துக்கிற காலகட்டம் அது அதிகரிக்குது. அப்ப அது என்னன்னா இது எங்கெல்லாம் டிராவல் பண்ணுதோ அங்கெல்லாம் மழையை போய் கொட்டுது. இது வந்து காற்று சுழற்சி மழை தானே, அப்படி சுத்தி சுத்தி அப்படி போகுது இல்லைங்களா? அது எந்தெந்த எந்தெந்த டைரக்ஷன் அப்படி சுத்திட்டு வருதுமோ அதுக்கு தான் அந்தந்த பகுதியில போய் அதிகமா மழை பொழிவை வந்து உண்டாக்குது. அப்ப அந்த எல்லா அங்க இருக்கக்கூடிய நதிகள் எல்லாமே பொங்கி வழிகின்றது. அதுதான் இப்ப நம்ம வந்து பார்க்கிறோம். ஸோ அந்த வகையில் நமக்கு இங்க கிருஷ்ணகிரியில, ஊத்தங்கரையில, விழுப்புரத்துல, பாண்டிச்சேரியில வந்து மழை வந்து கொட்டி தீர்த்திருக்கு. ஸோ இந்த அமைப்பு முறையை நாம் இப்படித்தான் புரிந்து கொள்ள வேண்டும்.
நம்ம சமீபத்தில் வயநாடு சம்பவத்தை பார்த்தோம் கேரளாவில். அதே போல் ஆந்திராலையும் ஒரு காட்டு காட்டுச்சு, கர்நாடகாலையும் மிகப்பெரிய அளவு சேதத்தை ஏற்படுத்துச்சு. அடுத்து தமிழ்நாடு, தென்னிந்தியா கிட்டத்தட்ட டேமேஜ் ஆக்கக்கூடிய அளவுக்கு சைக்ளோன் நம்ம பார்த்துட்டோம். இப்போ உலக அளவில் இப்போ காலநிலை மாற்றம் அப்படின்னு ஒரு சப்ஜெக்ட் உள்ள போகும்போது உலக அளவில் பாலைவனத்தில் பனிப்பொழிவு இருந்து சமீபத்தில் இந்த அரேபியாவில் வந்து பனிப்பொழிவு நடந்ததாக இருக்கட்டும், இல்லை வெள்ளம் போனதாக இருக்கட்டும், பாலைவனத்தில் இந்த வெள்ளம் ஆற்று வெள்ளம் அடிக்கிறக்கூடிய அளவுக்கு போவதாக இருக்கட்டும், ஒரு காலநிலை மாற்றம் இதில் என்ன ரோல் ப்ளே பண்ணுதுன்னு ஒன்று இருக்குல்ல. ஏன்னா இவங்க அரசினுடைய திட்டங்கள் சரியாக செயல்படுத்தலை, மனிதர்களுடைய தவறுகள் ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் காலநிலை மாற்றம் எவ்வளோ பெரிய ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்குன்ற கேள்வி வரும்னா அது எப்படி புரிஞ்சுக்கிறது?
பேசிக் காலநிலை மாற்றமும் மனித சமூகத்தினுடைய ஒரு பிரச்சனை தான், நம்ம அப்படி புரிஞ்சுக்கணும். அடுத்து என்னன்னா காலநிலை மாற்றம் அப்படிங்கிறது என்னன்னா, அது நான் முன்னாடி சொன்னது மாதிரி ஒரு விஷயத்தை அதை வந்து அதோட இன்டென்சிட்டி கிராவிட்டி அதிகப்படுத்தும். மழை காலத்துல அதிகமான மழையை கொண்டு வரும், வெயில் காலத்துல அதிகமான வெயிலை கொண்டு வரும், குளிர் காலத்துல அதிகமான குளிர், அப்படிதான் நீங்க வரும். அப்ப அதுதான் நமக்கு கடற்கடல சொல்லிட்டு இருக்கோம். நீங்க வல்னரபிலிட்டி ஃபர்ஸ்ட் அசஸ் பண்ணுங்க. காலநிலை மாற்றம் அந்த கிளைமேட்டிக் சயின்ஸுங்கிறது புதிய சயின்ஸ் கிடையாது. 90ஸ்ல இருந்து பேசிட்டு இருக்கோம். 1992ல ஃபர்ஸ்ட் கன்வென்ஷன் வந்துருச்சு. 1989ல IPCC உருவாக்குறாங்க. 1991ல ஃபர்ஸ்ட் அசஸ்மெண்ட் ரிப்போர்ட் வந்துருச்சு. அப்ப என்னன்னா ஒரு 30 வருடங்களாக ஒரு அறிவியல் ரீதியாக இருக்கக்கூடிய தரவுகள் தொடர்ச்சியாக வந்து கொண்டே இருக்கிறது. அது லாஸ்ட் ஒரு 10 வருஷம் பார்த்தீங்கன்னா நிறைய சயின்டிபிக் ஸ்டடிஸ் வந்துருச்சு. வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்ல அவ்வளவு சயின்ஸ் நம்ம வந்து வந்துருச்சு. அப்ப இவ்வளவு இந்த சயின்ஸ் எல்லாம் ரிப்போர்ட்டாவே ஷெல்ஃப்ல அழகா அடுக்கி வைக்கிறதுக்காக இல்லை இல்லைங்களா? அது மக்களுக்கு எப்படி சேவை செய்வது வந்து எப்படி மக்களை பாதுகாப்பு நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று நம்மளுடைய பாலிசியில அது கொண்டு வரணும். அது பாலிசியில ரிஃப்ளெக்ட் ஆகாதனுடைய பிரச்சனை தான் இது வந்துட்டு. அப்ப என்னன்னா எந்த அளவுக்கு நம்ம அரசுகள் இதுல அப்டேட் ஆயிருக்காங்க, பியூரோக்ரஸி எந்த அளவுக்கு அப்டேட் ஆயிருக்கு, லெஜிஸ்லேட்டிவ் பாலிசி சேஞ்சஸ் நம்ம கொண்டு வந்திருக்கும் போது போதுமானதா இல்லை. நாம இன்னும் 30 வருஷம் பழமை போயிடுச்சு.
நம்ம லாஸ்ட் ஒரு இன்டர்வியூ நீங்கள் சொல்லியிருந்தீங்க இல்லையா, நம்மக்கிட்ட ப்ராப்பர் மேப் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க இல்ல? இப்போ அதுவும் இதில் ரீசனாக இருக்கா அதில்?
ஆமா, கிளைமேட்டிக் மாடல் கிடையாது இன்னைக்கு வரைக்கும். அது வந்து உறுதி செஞ்சிருக்காங்க. இப்ப போன செப்டம்பர் மாசம் மிஷன் மாசம்னு சொல்லிட்டு ஒன்னு ஒன்றிய அரசாங்கம் அறிவிச்சிருக்காங்க. 2000 கோடி ரூபாய் அதுக்கு வந்து கேபினெட் அப்ரூவல் கொடுத்துருக்காங்க. அதுல என்ன தெரியுமா அவங்க சொல்றாங்க, இன்னைக்கு கிளைமேட்டை ப்ரெடிக்ட் பண்றது ரொம்ப கஷ்டமா இருக்கு, ஃபோர்காஸ்டிங் ரொம்ப கஷ்டமா இருக்கு, கிளைமேட் சேஞ்ச் அது இன்னும் பாதிப்பை வந்து இன்னும் அதிகப்படுத்துது, இந்த நிலைமையில நான் ஃபோர்காஸ்டிங்கை இன்னும் நம்ம வலுப்படுத்த தேவை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தற்போது இருக்கக்கூடிய கிளைமேட் ப்ரெடிக்ஷன் அக்யூரசி ரேட் என்ன தெரியுமா, 40 to 50%.
O,
40 to 50% அதான் சொல்றாங்க. அதே மாதிரி நம்மளுடைய ஃபோர்காஸ்டிங் ரெசல்யூஷன் லெவல் இருக்கு இல்லைங்களா, 12 கிலோமீட்டர்ஸ். அதாவது நம்ம தலைக்கு மேல 12 கிலோமீட்டருக்கு என்ன நடக்குதோ அப்படிங்கிறத நம்மளால கணிக்க முடியுதே ஒழிய இந்த சர்ஃபேஸ்ல நடக்குதுன்னு கணிக்க முடியல.
இல்லை அப்படி ஒரு மாடலே கண்டுபிடிக்கப்படலையா, இல்லை நம்மக்கிட்ட அது இல்லையா? ஓகே.
நம்மகிட்ட இல்ல. ரீஜனல் மாடல் நம்மகிட்ட இல்ல, லோக்கலைஸ்டு இது நம்மகிட்ட இல்ல.
ம்
ஐரோப்பிய நாடுகள்கிட்ட இருக்கு, வளர்ந்த நாடுகள்கிட்ட இருக்கு, அவங்க இருக்கு. அவங்க வந்து துல்லியமா ஒரு டொரண்டோ வருது அப்படின்னா டொரண்டோட பாதிப்பு இப்படிதான் இருக்கும், இவ்வளவு இடத்துக்கு பாதிப்பு இருக்குன்னு அவங்க சொன்னாங்க. போன ஹரிக்கன் எந்த இது இருந்துச்சுன்னா ஹரிக்கன் ஹெலனா தெரியல, அந்த கணிப்புல வந்துட்டு நிறைய பிரச்சனை இருக்குன்னு அப்ப சுட்டி காமிச்சாங்க. அவங்க கணித்ததை விட அதிகமான பாதிப்புகளை உண்டாக்கி இருந்துச்சு. ஆனா இதுதான் பேத் வேணும் அவங்க கணிச்சான். கணிச்சு இந்த இந்த இதுதான் போகும், இந்தந்த இடங்கள இந்த இடங்கள்லாம் பாதிப்பு இருக்கும் அப்படின்னு, இந்த டிஸ்ட்ரிக்ஸ் வரைக்கும் பாதிப்பு இருக்கு, இந்த டவுன் வரைக்கும் பாதிப்பு இருக்குங்கிறத அவங்க கணிச்சாங்க. அது மீடியம் பாதிப்பு இருந்துச்சு. இங்க என்னன்னா ஓவரால் தான் ஒரு 3 மாவட்டத்துக்கு ரெட் அலர்ட் மொத்தமா கொடுக்குறீங்க.
ம்
எந்த மாவட்டத்துல போய் எங்க ரெஸ்கியூ ஆபரேஷன் பண்றது, அதுதான் சிக்கல். ஏன் அப்படின்னா ஃபோர்காஸ்டிங்ல இருக்கக்கூடிய பிரச்சனை துல்லியமாக இது அடுத்து பஞ்சாயத்து லெவலுக்கு அதை கொண்டு போக வேண்டும் என்று இதுல சொல்லியிருக்காங்க. இப்பதான் மிஷன்ல அறிவிக்கிறாங்க. அதாவது என்னன்னா 30 ஆண்டுகள்ல வெதர் ப்ரெடிக்ஷன்ஸ்க்கான இந்தந்த முன்னெடுப்புகளா செய்ய வேண்டுங்கிற விஷயமே ஒன்றிய அரசுக்கு இப்பதான் வந்திருக்கு. அவங்க இப்பதான் அறிவிக்கிறாங்க. அடுத்ததெல்லாம் சொல்லியிருக்காங்க, புதுசா சேட்டலைட்ஸ் கொண்டு வரணுங்கிறாங்க, டாப்லர் ரேடர்ஸ் கொண்டு வரணுங்கிறாங்க. தமிழ்நாட்டில் எத்தனை ரேடர்ஸ் தெரியுமா இருக்கு? 3 ரேடர் தான் இருக்கு.
ஒட்டுமொத்த தமிழகத்துக்கு. அதுலயும் ஒண்ணு வந்து காரைக்காலில் இருக்கு. காரைக்காலில் ஒன்று, கன்னியாகுமரியில் ஒன்று, சென்னையில் ஒன்று. இந்த டோப்ளர் ரேடர் தான் வந்துட்டு ஒரு 200 கிலோமீட்டர் ரேடியஸ்ல என்ன நடக்குது, வெதர் என்ன நடக்குது அப்படிங்கிறத மானிட்டர் பண்ணும். ஸோ அந்த அதனுடைய போதாமைகள். அப்ப என்னன்னா வெதர் ஃபோர்காஸ்டிங் பொறுத்த வரைக்கும் நம்ம கிட்ட போதுமான ஃபோர்காஸ்டிங் ஃபெசிலிட்டிஸ் இல்லை, எக்யூப்மெண்ட்ஸ் இல்லை. இன்னும் சொல்ல போனா இந்த Ministry of Science and Technology ஒரு ஆய்வறிக்கை வெளியிட்டாங்க, கிளைமேட் 2030, இந்தியா கிளைமேட் 2030ன்னு ஒரு அந்த ஆய்வறிக்கை என்ன சொல்றாங்கன்னா, இந்திய பெருங்கடலில் என்ன நிகழ்ந்து கொண்டு இருக்கிறது என்பதற்கான போதுமான தரவுகள் நம்மகிட்ட இல்லைங்கிறாங்க. மெரின் டெம்பரேச்சர் என்ன ஆயிட்டு இருக்காங்க, கடலுக்குள்ள என்ன மாற்றம் நிகழ்ந்து கொண்டிருக்குன்னு போதுமான அளவுக்கு தரவுகள் இல்லை, அந்த ஆய்வுகள் நம்மகிட்ட இல்லைங்கிறாங்க. அப்ப எப்படி நீங்க வெதர் ப்ரிடிக்ட் பண்ண முடியும்? அப்ப என்ன உள்ள என்ன நடக்குதுங்கிறது முடியும். அப்ப நம்மகிட்ட என்னன்னா இந்த மாதிரி மக்கள் நலம் சார்ந்து இருக்கக்கூடிய சயின்ஸ்ல இன்வெஸ்ட் பண்றது இல்லை. ஆனா அதுக்கு பதிலாக ஜியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா என்ன பண்றாங்க, எங்க டங்ஸ்டன் கிடைக்குது, எங்க ஹைட்ரோ கார்பன் கிடைக்குது, எங்க லித்தியம் கிடைக்குங்கிற ஆய்வு அவங்க வெளியிடுறாங்க. அதை வெளியிடுறாங்கல்ல, இந்த பகுதியில இவ்வளவு ஹைட்ரோ கார்பன்ஸ் இங்க பகுதியில இருக்குன்னு ஆக்ஷன் கொடுக்குறாங்கல்ல, டெண்டர் கொடுக்குறீங்களா, அதை ஆய்வு செய்யறீங்கல்ல. உங்களால ஏன் இங்க லேண்ட் ஸ்லைடிங் நடக்குங்க ஆய்வு செய்யறது இல்ல? இந்த கடலுடைய டெம்பரேச்சர் என்னவா இருக்குங்கிற மாறுதல் ஏன் நீங்க பண்றது இல்ல? அந்த அந்த சயின்ஸ்ல அந்த வெல்ஃபேர் சயின்ஸ் இருக்கு இல்லைங்களா, அந்த மக்கள் நலம் சார்ந்த சயின்ஸ்க்கு இங்க வந்துட்டு நாம காசு கொடுக்கறது இல்ல, பட்ஜெட் அலாட்மெண்ட் கிடையாது. 2 கோடி ரூபா கொடுக்குறீங்க, 2 கோடி ரூபாய் வச்சுட்டு எனக்கு ஒரு சேட்டலைட் விட்டாலே போயிடுமாங்க 2 கோடி ரூபாய் இல்லையா? ஒரு சேட்டலைட் நீ செஞ்சு அனுப்புனீங்கன்னா 2 கோடி ரூபாய் போச்சு. இதுல வச்சு அப்புறம் எவ்வளவு டோப்ல கருவி, எவ்வளவு ரேடர்ஸ் எவ்வளவு வாங்க முடியுங்களா? 100 ரேடர்ஸ் வாங்குங்கிறீங்க, சூப்பர் கம்ப்யூட்டர் வாங்குங்கிறாங்க. இதெல்லாம் வந்து 2 கோடி ரூபாயில முடியுமா? 2000 கோடி ரூபாயில வந்து முடியுமா? நிச்சயமா இல்லைங்களா? அப்ப அந்த பட்ஜெட் போதாம. ஆனா என்னன்னா இன்னொரு பக்கத்துல நம்மளோட எக்கனாமிக்கல் ஆக்டிவிட்டி, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் சொல்லிட்டு அதுக்கு நீங்க கோடிக்கணக்கா ஆயிரக்கணக்கான கோடிக்கணக்கா செலவு பண்றீங்க. அப்ப மக்கள் நலம் சார்ந்து இருக்கக்கூடிய திட்டங்களுக்கு போதுமான ஒதுக்கீடு இல்லை. அப்ப இந்த ஃபோர்காஸ்டிங் இல்லை, ப்ரெடிக்ஷன்ஸ் இல்லை, ஏர்லி வார்னிங் சிஸ்டம் இல்லை. அதன் காரணமாக ஸ்டேட்டுக்கு உரிய அறிவுறுத்தல் அப்படிங்கிறது வழங்கப்படவில்லை. ஸ்டேட்டோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இன்னும் மோசமா இருக்கு. கடைசியில் சாகிறது சாதாரண அப்ராணி மக்களா தான் இருக்கு.
இல்லை, தொடர்ச்சியாக ஒரு 10, ஏன்னா மழையினால ஒரு 3-4 பேர் இறந்ததா கேள்விப்பட்டோம். இப்போ அந்த thiruvannamalaiயில் ஒரு குடும்பமே வந்து 7 பேர் இறந்தாங்க. அது ரொம்ப வேதனைக்குரிய விஷயமா இருந்தது. இப்போ எனக்கு என்ன கேள்வினா, நம்ம தொடர்ச்சியாக ஐ தமிழில் வெதர்மேன்ஸை வந்து நம்ம இன்டர்வியூ பண்ணோம். அவங்களுடைய ப்ரெடிக்ஷன் கிட்டத்தட்ட 90-95% அளவுக்கு கரெக்டாகவே நடந்துருந்தது. அவங்க சொன்னதெல்லாமே நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும், அவங்க ப்ரெடிக்ஷன்லாம் ஓரளவு கரெக்டாக நடந்தது. ஆனால் ஒரு வெதர்மேனால் பண்ண முடிஞ்ச ஒரு விஷயத்த மிகப்பெரிய ஒரு தொழில்நுட்பம் வச்சிருக்கக்கூடிய வானிலை ஆய்வு மையம் செய்ய தவறுது ஏன் அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல. நீங்கள் வந்து தொழில்நுட்பம் ஒரு காரணமாக இருந்தாலும் அந்த அனுபவம் ஒன்று இருக்குல்ல, இந்த வழியாக வந்தால் காற்றோட்டம் வருது, நீரோட்டம் இப்படி தான் இருக்குது, இந்த இடத்துல மழை பெய்யும், இங்கே போவோம் அங்கே போகன்ற ஒரு அனுபவம் சொல்ல முடியும்ல. இவங்களால சொல்ல முடியும், ஏன் அவங்களால சொல்ல முடியும்னு கேள்வி வருமே, அது எப்படி புரிஞ்சுக்கிறது? அதை
இல்ல, அதாவது என்னன்னா 12 ஹவர்ஸ்க்கு முன்னாடி தான் நீங்க ஓரளவுக்கு தெளிவாங்க. வெதர்மேன்ஸ் அவங்க ப்ரொடியூஸ் பண்றதுமே அவங்க இது பண்றதுமே வந்து 12 மணி நேரத்துக்கு முன்னாடி என்ன சொல்றாங்களோ அதுதான் மோர் ரொம்ப அக்யூரேட் ரேட்டா இருக்கு. அதை தாண்டி 24 மணி நேரத்துக்கு முன்னாடி சொல்றது அப்படிங்கிறது டிஸ்கிரிபன்சி இருக்கு. அதை வெதர் ப்ரெடிக்ட் ரொம்ப காம்ப்ளிகேட்டடான விஷயம். ரெண்டாவது, இவங்களும் இதே மாடல்ஸ் தான் எடுத்துக்கிறாங்க. இந்திய அரசு என்ன தரவு சொல்கின்றதோ, மற்ற ஏஜென்சி என்ன தரவு சொல்றாங்களோ அதன் அடிப்படையில் தான் அவங்க வந்து சொல்றாங்க. அதனால இருக்குது. இது என்னன்னா இவங்களுக்கு ஒரு ஃப்ரீடம் இருக்கு. இவங்க வந்து ஒரு அனலிஸ்ட் பண்றாங்கன்னா உடனே அதை வந்து வெளியிடலாம்.
அந்த ஃப்ரீடம் ஐஎம்டி கிடையாது. அவங்க ஒரு புரோட்டோகால் இருக்கு. அந்த புரோட்டோகால் அடிப்படையில் போய் தான் அவங்க வந்து ஸ்ட்ரிக்ட் வார்னிங் கொடுக்க முடியும். ஏன்னா அது ரொம்ப மோர் ஆத்தென்டிகேட்டிவ் ஆகும். நீங்க ஒரு சிவில் பர்சன் செய்யறது இவங்க நாம வந்து ஈக்குவேட் பண்ண முடியாது.
ம்.
இவங்களுக்கான ப்ராபபிலிட்டி, இவங்களுக்கான லையபிலிட்டி, ரெஸ்பான்சிபிலிட்டிங்கிறது வேற, அவங்களுக்கானதுங்களா. ஸோ ஐஎம்டியோட ரொம்ப கேஷியஸாக தான் செய்யணும், அதில் வந்து மாட்டு கருத்து இல்லை. ஆனால் 100% துல்லியமான யாரும் கொடுக்க முடியாது அப்படிங்கிறது.
ம்.
ஆனால் போதாமைகள் இருக்கு. இப்போ வெதர்மேன் அவங்க சொல்றதுக்கு அவங்களுக்கு ஒரு லிமிடேஷன்ஸ் அப்படிங்கிறது இருக்கு. அவங்களால இப்போ இந்த இடத்துல ஃபிளாஷ் ஃபிளட் வரும்னு யாராலும் அவங்களால சொல்ல முடியல. அதுக்கு நினைக்கல. அவங்க என்ன சொன்னாங்கன்னா இது வழித்தடம் இதுதான் இருக்கணும், அந்த வழித்தடம் இதுவாக இருக்கு.
இல்ல அந்த அளவு கூட ஒரு ஆள் ப்ரிடிக்ட் பண்ண முடியலன்னு நான் கேட்கறேன் நான்.
ஐஎம்டியும் சொல்றாங்க, அவங்களும் வழித்தடங்களை சொல்றாங்க இல்லையா, இந்த வழித்தடங்களை போகும் அப்படிங்கிறது இருக்காங்க. அது இன்டீரியரா எந்தெந்த டிஸ்ட்ரிக்ட்குள்ள போகும் அப்படிங்கிறதுல வந்துட்டு சில அதிகமான டிஸ்ட்ரிக்ஸை வந்து இவங்க மென்ஷன் பண்றாங்க, இவங்க கம்மியா மென்ஷன் பண்றாங்க.
ம்.
இந்த வேரியேஷன்ஸ் தான் இருக்கு. அதான் சொல்றேன், டிஸ்ட்ரிக்ட் லெவல்ஸ்ல வந்து இருக்கலாம். அதுல இப்ப என்ன பிரச்சனைனா, இப்ப இந்த டிஸ்ட்ரிக்ட்டுக்கு வந்து இது போகும் அப்படின்னு நான் இங்க வந்து ஆரஞ்சு அலர்ட் கொடுக்குறேன்னா அது ஒரு வார்னிங் ஆயிடுது. அது அப்ப ஐஎம்டி கொடுக்கும்போது அது வந்து ஒரு வார்னிங் இருக்கு.
ஓகே.
ஸோ டெக்னிக்கலா இருக்கக்கூடிய ஒரு அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் அப்படிங்கிறது அடிப்படையில் நம்ம வந்து மாடலிங் இங்க வந்து போதுமானதால இன்னும் இவங்க அப்டேட் ஆகணும், ஃபோர்காஸ்டிங் அப்டேட் ஆகும் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா. அதனுடைய உள்ளர்த்தம் என்பது இவங்களுக்கு அளவுக்கு இருக்கக்கூடிய அளவுக்கான டெக்னாலஜிஸ் கூட இவங்க இல்லாம இருக்கிறாங்களா அப்படிங்கிறதுன்னு இல்லை. பேசிக்காவே வந்துட்டு ஓவராலா நம்மகிட்ட வந்து ஒட்டுமொத்தமாக இல்லை அப்படிங்கிறத நம்ம வந்து அடிப்படையில் புரிந்து கொள்ள வேண்டும். அதை நிச்சயமாக வந்து மேம்படுத்த வேண்டும். அது தாண்டி சில விஷயங்களை இவங்க ஒரு ஃபாஸ்டானா கொடுக்க முடியுது. பிரைவேட் வெதர்மேன்ஸனுடைய என்னன்னா அவங்க சில விஷயங்களை ஃபாஸ்டானா கொடுக்க முடியுது. ஐஎம்டி அப்படி இல்லை, சில விஷயங்களை ரொம்ப ஸ்லோவாக கேஷஸாக கொடுக்க வேண்டியது. இந்த வேறுபாடு இருக்குது அப்படின்னு தான் நினைக்கிறேன்.
இல்ல நம்மகிட்ட வந்து இந்தியன் மாடல் இல்லைன்றது ஓகே ஒரு பக்கம் இருந்தாலும், இன்னொரு பக்கம் நம்ம அந்த வெதர்மேன்ஸ் கிட்டே நம்ம ஆஃப் the ரெக்கார்டில் பேசும்பொழுது அமெரிக்கன் மாடல் இருக்குது, அதே மாதிரி வந்து நிறைய ஜெர்மன் மாடல், இப்போ நிறைய டைப் ஆஃப் மாடல்ஸ் இருக்குது. நம்ம அதில் கால்குலேட் பண்ணாலே நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய இப்போ கணிப்புகள் வந்து கொஞ்சம் முன்ன பின்ன தான் இருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்கல்ல. அந்த டைமில் ஒரு ஏன்னா இக்கட்டான நிலைமையில இருக்கும்போது நம்ம அமெரிக்கன் மாடல், ஜெர்மன் மாடல் இதில் மாதிரி நம்ம எடுக்கலாம்ல, அதில் எதுவும் சிக்கல் இருக்கா?
இல்ல அதுல என்ன பிரச்சனைனா, நீங்க பிரைவேட் இந்த மாதிரி இதை நம்பி நீங்க கவர்மெண்ட் ஆக்ஷன் பண்ண முடியாது, ஆக்ட் பண்ண முடியாது, ஆக்ட் பண்ணக்கூடாது.
ம்.
பிரச்சனை அதுதான்.
ஓகே.
ஒரு இன்ஸ்டிடியூஷனா பண்றதுங்கிறது வேற, ஒரு அட்லீஸ்ட் ஒரு பிரைவேட் இன்ஸ்டிடியூஷன் அது வந்து பண்றாங்க அப்படின்னா அதனுடைய இதுங்கிறது வேற.
ம்.
ஸோ அதுக்கான ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் அப்படிங்கிறதுக்கு அந்த பவர்ஸ் நீங்க வந்து கொடுக்கறதுங்கிறது தான் இருக்கு. ஏன்னா அது வந்து ஒரு கயாட்டிக்கான விஷயத்தையும் கொண்டு போய் சேர்த்துரும். அதனாலதான் வந்து இது வந்துட்டு ரொம்ப, ஏன்னா நீங்க சொசைட்டியோட பேலன்ஸ் வந்து இதுல இருக்கு இல்லைங்களா, எல்லாமே சேர்ந்துதான் இருக்கு. அதனால கவர்மெண்ட்டுக்கான ஒரு வார்னிங், அவங்க ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படிங்கிறது அடிப்படையில் அந்த இருக்கு. அந்த மாடல், இந்த மாடலை உள்வாங்கி கொண்டு இருக்கணும். ஆனா அந்த பொறுப்பு அப்படிங்கிறது வரும்போது அவங்களுக்கான இருக்கு. இவங்க பண்ணக்கூடிய அந்த அக்யூரசிட்டி வரல, அதை நீங்க இம்ப்ரவைஸ் பண்ணணும் அப்படிங்கிறது இருக்கு. ஆனா நீங்க ஆக்ஷன் எதன் பேர்ல எடுக்கிறீங்கன்னு வருது இல்ல.
ஓகே.
நான் ஒரு பிரைவேட் வெதர்மேன் சொல்லிட்டாருன்னு ஒரு கவர்மெண்ட் வந்து ஆக்ஷன் எடுக்கலாமா, இல்ல ஒரு ஐஎம்டி சொல்லணுங்கிறதுக்காக ஆக்ஷன் எடுக்கலாமாங்களா?
இல்லை, இப்போ இவங்க தானே குழப்பத்தையே அதிகமாக, ஐஎம்டி தானே குழப்பத்தையே அதிகமாக ஏற்படுத்திருக்கு. ஏன்னா மழை வரும்னாங்க, அப்புறம் வராதுன்னாங்க, புயல் வலுவிழக்கும்னாங்க, வலுவிழக்காது, புயலாக மாறும் மாறாது, இப்படி ஏகப்பட்ட விஷயம் ஒரு 6 மணி நேரத்துக்கு ஒரு மாற்றிக்கிட்டே இருந்தாங்கல்ல.
உண்மைதான். வெதர்மேன்ஸோட ப்ரெடிக்ஷன்ஸுமே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாறிடுச்சேங்களே.
ம்.
இப்ப தமிழ்நாட்டுல குறைஞ்சபட்சம் ஒரு அட்லீஸ்ட் ஒரு 10 பிரைவேட் வெதர் மேன்ஸா இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ம். இருப்பாங்க, இருப்பாங்க, இருப்பாங்க.
குறைஞ்சபட்சமா மேல இருக்கலாம் வந்துட்டு. அவங்களோட எல்லா ப்ரெடிக்ஷன்ஸுமே எல்லாம் ஒண்ணு போல இல்லை இல்லைங்களா?
ம்.
நீங்க அதான் வெதர்னுடைய காம்ப்ளிகேஷன்ஸ், வெதர் காம்ப்ளிகேஷன்ஸ் அதுதான். சரி, அதுதான் வந்து அப்ப இந்த ரெஸ்பான்சிபிலிட்டி நீங்க எப்படி ஃபிக்ஸ் பண்றது, யாரோட கைட்லைன்ஸ் வந்துருக்கு. இது வந்து நமக்கு செகண்டரி தான். பிரைவேட் இண்டிவிஜுவல்ஸ்னுடைய இந்த இது இருக்குல்ல, இது வந்து நமக்கு செகண்டரியான ஃபர்ஸ்ட் ஹேண்ட் இன்ஃபர்மேஷன் அப்படிங்கிறது ஐஎம்டிஏ தான். ஐஎம்டிஏ என்ன சொல்லுது அப்படிங்கிறது தான். அடுத்து வந்து நாம நாசாவை எடுத்துக்கலாம், இல்லை யூரோப்பியன் ஏஜென்சிஸ் வந்து ரிப்போர்ட்ஸ் எடுத்துக்கலாம், இல்லை வந்துட்டு யூகேனுடைய மெட்ராலஜிக்கல் டிபார்ட்மெண்டோட இது எடுத்துக்கலாம், அந்த எடுத்துக்கலாம். அது எல்லாமே அரசனுடைய இதுதான். ஸோ அந்த அது எடுத்து அதுவும் எடுத்துக்கலாம். அந்த இவங்களும் அதுதான் இந்த டேட்டாஸை எடுத்துக்கிறாங்க. அந்த டேட்டாஸ் எடுத்து இவங்களும் ஒரு மாடல்ஸ் வச்சிருக்காங்க, அதை வந்து டெவலப் பண்ணி தராங்க. ஸோ இது வந்து நமக்கு வந்து ஒரு செகண்ட் ஹேண்ட் இன்ஃபர்மேஷன், இது வந்து ஃபர்ஸ்ட் ஹேண்ட் இன்ஃபர்மேஷனா எடுத்துக்கொள்ளக்கூடாது. அவங்க தான் சொல்றாங்க, இது செகண்ட் ஹேண்ட் இன்ஃபர்மேஷன்ஸ் தான், இது வந்து கவர்மெண்ட்டுக்கு சப்போர்ட்டிவான விஷயங்கள் தான் நாங்கள் செய்யறோம் அப்படிங்கிறத அவங்களும் சொல்றாங்க.
ம்.
ஸோ அந்த புரிதல் அப்படிங்கிறது ரொம்ப அவசியமான விஷயம். துல்லியத்தன்மை கொண்டு வர வேண்டும் அப்படிங்கிறது எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. அது எப்படி அதிகப்படுத்துவது என்பது, இது என்ன எப்படி பரவலாக்குவது அப்படின்னு அது வந்து நீங்க இன்ஸ்டிடியூஷனா அதை எப்படி கொண்டு போகணும்னு நம்ம யோசிக்கணும். நீங்க தனி நபரா அது வந்து பண்ணணும் அப்படிங்கிறது வந்து அது கைவெட்டி சுச்சுவேஷன் தான் போய் முடியும், அது குழப்பத்துல தான் போய் முடியும்.
ம்.
எனவே நம்ம அப்படி செய்ய முடியாம இதை வந்து எப்படி இன்னும் நம்ம இன்ஸ்டிடியூஷன் ஒரு பஞ்சாயத்து லெவலில் இதை எப்படி கொண்டு போகணும், ஒரு பஞ்சாயத்து ஆஸ் இன்ஸ்டிடியூஷன் அவங்களுடைய ரீஜனல் ஃபோர்காஸ்டிங் எப்படி அவங்க செய்வாங்க, அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டியில இது பண்றாங்களே, அவங்க விவசாயிகளுக்கு வந்து தராங்கல்ல, அவங்க அந்த மாதிரி ஆய்வுகள் பண்ணி தராங்க இல்லையா, பண்றாங்க.
ஆமாம், ஆமாம். டெல்டா வெதர்மேன்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. ஆமாம்.
அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டி நான் சொல்றேன், யூனிவர்சிட்டில இருந்தே பண்றாங்க, அந்த மாதிரி இது பண்றாங்க.
ஓ! ஓகே. ஓகே, ஓகே.
ஸோ அப்படி வந்து ரீஜனலா இருக்கக்கூடிய ஒவ்வொரு இன்ஸ்டிடியூஷன்ஸ் இருக்காங்கல்ல, அவங்க மூலமாக நம்ம ரீஜனல் இது ஃபோர்காஸ்டிங் பண்ணுவதற்கான வெதர் ஃபோர்காஸ்டிங் அப்படிங்கிறது எக்யூப் பண்ணலாம். அதுதான் வந்து ஒரு ஆர்கனைஸ்டா ஒரு ஸ்ட்ரக்சரா இது எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத ஒரு சரியான தீர்வா இருக்கும்.
இறுதியா இந்த லேண்ட்ஸ்லைடா இருக்கட்டும், இந்த வெள்ளப்பெருக்கா இருக்கட்டும், எந்த இடத்துல அரசு தவற விட்டுச்சு?
இதுல ரெண்டு நிலைகள் அப்படிங்கிறது இருக்கு. ஒன்றிய அரசாங்கத்துக்கான பொறுப்பு, மாநில அரசாங்கத்துக்கான பொறுப்பு. ஒன்றிய அரசாங்கத்துக்கு பொறுத்த வரைக்கும் இவங்க ஃபோர்காஸ்டிங்ல ஃபெயிலியர் ஆயிட்டாங்க, நம்பர் 1.
சரி.
ரெண்டாவது ஏர்லி வார்னிங் சிஸ்டம். இப்போ ஏர்லி வார்னிங் சிஸ்டத்தை பொறுத்த வரைக்கும் 28ஆம் தேதி இவங்க ஒரு வார்னிங் கொடுக்குறாங்க, 30ஆம் தேதி ஒரு வார்னிங் கொடுக்குறாங்க. ரெண்டு முக்கியமான வார்னிங்ஸ் நினைக்கிறேன். அதுல இந்த மாதிரி ஹெவி ரெயின்ஃபால் வரும், அதே போல வந்துட்டு ஃபிளாஷ் ஃபிளட் அப்படி அதுக்கான வார்னிங் கொடுக்குறாங்க. இப்போ ஃபிளாஷ் ஃபிளட்டுக்கான டெஃபினிஷன் வந்து ரொம்ப இதா இருக்கு.
ம்.
அதாவது குறைந்த அளவுல தண்ணி அங்கே தேங்கி நிற்கிது, பாதிப்பு இருந்தா அதையும் ஃபிளாஷ் ஃபிளட் அப்படின்னு தான் டிஃபைன் பண்றாங்க. ஸோ ஐஎம்டி அந்த டெஃபினிஷனை மாற்ற வேண்டிய தேவை இருக்கு. இப்போ ஐஎம்டி நமக்கு இருக்க ஒரு பெரிய பிரச்சனைனா அவங்க டெஃபினிஷன் எல்லாம் பழைய காலத்திலே வச்சிருக்காங்க. 20 சென்டிமீட்டருக்கு மேல போனாலே அது ஹெவி ரெயின்ஃபாலுங்கிறாங்க. இப்போ வந்து 60 நம்ம 30 40 50 சர்வசாரம் பார்க்க ஆரம்பிச்சிட்டோம் இல்லையா?
ஆமா. மழை வெடிப்பே பார்க்குறோம் நம்ம அதிகமா.
அதனால அதை இன்னும் கேட்டகரைஸ் பண்ண வேண்டிய ஒரு தேவை இருக்கு. அவங்க அப்டேட் பண்ணணும், நிச்சயமா அதை அப்டேட் பண்ண வேண்டியது.
ஆமா.
ரெண்டாவது, இன்னும் லோக்கலைஸ்டா அவங்க தராதனால ஒட்டுமொத்த மாவட்டத்துக்கே அங்க ரெட் அலர்ட் கொடுக்குறாங்க. இப்போ இந்த மாதிரி ஃபிளாஷ் ஃபிளட் வருக்கான ஏர்லி வார்னிங் 28ஆம் தேதி கொடுக்குறாங்க. எந்தெந்த மாவட்டம் கொடுக்குறாங்க? thiruvannamalai கொடுத்துருக்காங்க, விழுப்புரம் கொடுக்குறாங்க.
ஆமா.
இப்போ அங்க நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கு. லாஜிக்கலி அவங்க வந்து வார்னிங் கொடுத்தாங்க, அங்க செயல்படலாங்க. ஆனா ஒட்டுமொத்த மாவட்டத்துக்குமே நீங்க வார்னிங் கொடுக்கும்போது எங்கன்னு போய் ஆக்ஷன் எடுக்குங்கிற கேள்வி ரெண்டாவது வருது இல்லைங்களா?
ஓ! பாயிண்ட் அவுட் பண்ணலன்னு சொல்ல வரீங்களோ?
சரி.
அப்ப அது என்ன, அந்த டெஃபினேஷன் நீங்க இருக்கணும். ஃபிளாஷ் ஃபிளட் அப்படின்னா எதை மீன் பண்றீங்க? ஃபிளாஷ் ஃபிளட்னா 6 சென்டிமீட்டர்ஸ் மேல ரெயின்ஃபால் வந்து தண்ணி வந்து அது வெள்ள பெருக்கெடுத்தாலே அது ஃபிளாஷ் ஃபிளட் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அப்படி இல்லாமல் அந்த டெஃபினேஷனும் நம்ம மாற்றி அமைக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கு. வெள்ள பாதிப்பு உண்டாகுவதற்கான பாசிபிள். அதே போல சென்ட்ரல் வாட்டர் கமிஷன் வந்து அவங்க அறிவுறுத்திருக்காங்க, 72 ஹவர்ஸ்க்கு முன்னாடியே வந்து இந்த பெண்ணாறு பகுதியில் எல்லாமே வந்துட்டு அதிகமான நீர்வரத்து வருவதற்கான ஆபத்து இருக்கு, அதனால நீங்க அந்த சேஃப்டி ப்ரிகாஷனரி ஸ்டெப்ஸ் எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதையும் மீறி ஃபுல் கெப்பாசிட்டில அங்க தேக்கி வச்சிருக்காங்க. எப்படி செம்பரம்பாக்கத்துல நடந்த ஒரு பிரச்சனை இருக்குதோ கிட்டத்தட்ட அந்த மாதிரி ஒரு பிரச்சனை தான். செம்பரம்பாக்கத்துக்கு பின்னாடி நாம ஒரு லெசன் லேர்ன் பண்ணிட்டோம் இல்லையா? அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, கடந்த மழை காலத்துல இந்த மாதிரி சென்னையில் அதிகமாக மழை பெய்யுது அப்படி வளப்பு வார்னிங்கிறதா முன்னாடியே செம்பரம்பாக்கத்தை திறந்து விட்டுருவாங்க. ஸோ that of capacity தான் வைப்பாங்க. ஸோ that தண்ணியை நமக்கு தேங்கி வைக்க முடியும், ஆபத்து இருக்காது. இங்க என்னன்னா 25ஆம் தேதி ஃபுல் கெப்பாசிட்டில இருந்திருக்கு. அப்ப இந்த ஃபுல் கெப்பாசிட்டி ஆல்ரெடி 25லே இருக்கு. 28ஆம் தேதி வார்னிங் கொடுக்குறாங்க. அப்பமாச்சும் தண்ணி கொஞ்சம் திறந்து விட்டு ஆஃப் கெப்பாசிட்டில வச்சுக்க, அப்போ ஃபுல் கெப்பாசிட்டில இருக்கு. 30ஆம் தேதி மழை கொட்டி வருது, தேக்க முடியாது, திறந்து விடுறாங்க, பாதிப்பு அதிகமா இருக்கு. அப்ப என்னன்னா அங்க அந்த ஏர்லி வார்னிங் சிஸ்டத்தை வந்து ஃபாலோ பண்ணி அங்க அணையில வந்துட்டு பாதி அளவுக்கு கொள்ளளவு மட்டும் தண்ணி வச்சிருந்தாங்கன்னா மழை நீரை கொஞ்சம் குறைச்சிருந்துச்சுன்னா இந்த பாதிப்பு நமக்கு நிச்சயமா குறைஞ்சிருக்கும். இப்ப அந்த ஏர்லி வார்னிங் சிஸ்டம் அங்க ஒர்க் ஆகல, அந்த ஃபெயிலியர், அதனோட ஃபெயிலியர் என்ன ஆகல, இப்ப நம்ம உயிரிழப்புல சந்திக்கிறோம்.
இல்ல தொடர்ச்சியா சாத்தனூர் டேம் திறந்து விட்டாங்கன்னா இப்ப கடலூர் இன்னும் வெள்ளப்பெருக்கால பாதிக்கப்படுன்ற மாதிரி செய்திகள்லாம் கூட நம்மளால பார்க்க முடியுது.
அதுதான் சொல்றேன். அப்ப என்ன, மழைக்கு முன்னாடியே நீங்க திறந்து விட்டுருக்கணுங்கிற. அதுதான் 28ஆம் தேதி உங்களுக்கு ஒரு ஆல்ரெடி ஒரு வார்னிங் வருது, சென்ட்ரல் வாட்டர் கமிஷன் சொல்லிட்டாங்க உங்களுக்கு தண்ணி வரப்போகுது அதிகமா அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ஆமா.
அப்ப 28 நீங்க வந்து தண்ணி திறந்து விட்டுருக்கணும் இல்லையா? ஃபுல் கெப்பாசிட்டியோட அப்பத்துல ஏன் மெயின்டைன் பண்றீங்க? ஏன்னா மழை வரப்போது தண்ணி அதிகமா வரும் தெரியும் தானே. அப்போ தண்ணி எங்க தேக்குவீங்க?
கிட்டத்தட்ட ஒரு மிஸ்கம்யூனிகேஷனே நடந்திருக்கு டோட்டலாவே ஃபுல்லா.
Miss action, Communication வந்துட்டு நீங்க துரித நடவடிக்கை எடுக்கல, அந்த ஒரு பாதிப்பு இருக்கு.
Miss action. Okay. எடுக்கல.
ஸோ அதனுடைய பாதிப்பு தான் அதான். அப்ப என்னன்னா சென்னையில நீங்க லெசன் லேர்ன் பண்ணிட்டீங்க, இப்போ மற்ற மாவட்டத்துக்கு இப்பதான் லெசன் லேர்ன் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இதுதான் நம்ம கவர்னன்ஸுக்கு மிகப்பெரிய ஒரு சோகமான விஷயமா பாக்குறோம். ஒவ்வொரு வாட்டி இங்க உயிர்கள் போனதுக்கு பின்னாடி தான் ஒவ்வொரு லெசன் லேர்ன் பண்றோம். போபால் விஷவாயுக்கு அப்புறம் என்விரான்மெண்ட் ப்ரொடெக்ஷன் ஆக்ட் வந்துச்சு, சுனாமி பிரச்சனைக்கு பின்னாடி டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் ஆக்ட் வருது. அரசனுடைய போதாமைகள் எல்லாம் மற்ற,
இந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கையில ரொம்ப சுணக்கம் காட்டுறாங்க போல அப்ப மத்திய மாநில அரசு.
ஆமா அது என்னன்னா மற்ற மாவட்டங்கள் இது துரித நடவடிக்கை இல்லை. இப்ப சென்னைக்கு அங்க வந்துடும் இங்க வந்து நீங்க ரெடி ஆகுறீங்க இல்லையா?
இல்ல சென்னையிலாம் அண்ணா வந்து ஒரே நாளைக்கு எல்லாமே கிளியர் ஆயிடுச்சு. டோட்டலா கிளியர் அங்க எல்லாமே.
அப்ப சென்னைக்கு நீங்க ரெடி ஆகுறீங்க இல்லையா? ஏன் மற்ற மாவட்டத்துக்கு ரெடி ஆகல, இந்த முனைப்பு ஏன் வரல அப்படிங்கறத அடிப்படையான பிரச்சனை. அப்ப இப்ப இந்த அடுத்ததுக்கு தான் நாங்க இப்ப ரெடி ஆகுங்களா? அப்ப இந்த உள்கட்டமைப்பு வசதிகள் இது பண்ணணும் அப்படிங்கிறது இருக்கலாம். இதுல அடுத்து என்னன்னா, இது திருப்பி நம்ம பழைய மாதிரி மேலோட்டமாக செய்யாமல் உண்மையிலே வந்துட்டு நேச்சுரல் பேரியர்ஸை நாம் அதிகப்படுத்துவதன் மூலமாக இந்த பாதிப்புகளை எப்படி குறைப்பதுங்கிறது கற்றுக்கொள்ள வேண்டும். நேச்சுரல் பேஸ் சொல்யூஷன் ஒன்று இருக்கு, டெக்னாலஜி பேஸ் சொல்யூஷன் இருக்கு, ரெண்டு விதமான அப்ரோச் இருக்கு. நேச்சுரல் எக்கோசிஸ்டத் மூலமாக பாதிப்பை குறைப்பதற்கான இருக்குல்ல, நீர் வள திட்டங்களை அப்படியே பாதுகாப்பதன் மூலமாக, வனங்களை பாதுகாப்பதன் மூலமாக, சதுப்பு நிலங்களை பாதுகாப்பதன் மூலமாக இருக்கக்கூடிய அந்த இயற்கை அரண்களை வந்து மேம்படுத்தி அதன் மூலமாக பாதுகாப்பு வைத்திருக்கிற சொல்றீங்களா, அந்த நேச்சுரல் பேஸ் அப்ரோச் அதுவும் தேவை.
அது இல்லாம வெறும் டெக்னோகிரேட் அப்ரோச் மட்டும் தான் பண்ண போறீங்க அப்படின்னா எதிர்காலத்தில் இந்த மாதிரி கிளைமேட் எக்ஸ்ட்ரீம்ஸ் அதிகமாக தான் இருக்கும். அது நம்மளை பாதுகாக்குமா அப்படிங்கிறது கேள்விக்குறிதான்.
கிட்டத்தட்ட இப்போ நடந்த எல்லா சம்பவங்களுக்கும் ஒரு காரணம் இயற்கையாக இருந்தாலும் இன்னொரு காரணம் அரசினுடைய தோல்வி அப்படிங்கிற விஷயத்த நான் புரிஞ்சுக்கிறேன் தோழர். பல்வேறு விஷயங்கள் என்கிட்ட நீங்கள் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி தோழர்.
நன்றி.